பார்ட்- 2. ரஜினிகாந்த் சாரோட 50 ஆண்டு கால சாதனையின் தொகுப்பு பார்ட்- 2. பிறந்த நாளுடைய அது ரசிகர்களாக நாங்கள் வாழ்த்தி அவருக்கு நிகழ்ச்சியை இது பண்ணுறோம். ஏற்கனவே ஸ்ரீகாந்த் சாமி எவ்வளோ அழகாக அந்த ரஜினிகாந்தோடைய சாருடைய காட்சிகளை சொல்லும்போது அந்த ரஜினிகாந்த் சாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த ரஜினிகாந்த் சாரு கண்டிப்பாக ஸ்ரீகாந்த் பார்க்கணும், அவர் அதை நான் பார்த்து மகிழ்ச்சி அடைவேன். ஆகினால இப்போ அடுத்தது நீங்கள் ரஜினிகாந்த் சாருடைய படங்களில் அந்த இது சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் எப்போ வாங்கினார்? அந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் வந்து அவர் எதனால் அவருக்கு கிடைச்சது? அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்துடைய பெருமை என்ன? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், கேட்போம். பைரவிங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் தான் அவர் ஹீரோவாக நடித்தார் முத முத. அந்த படத்தில் இருந்தால் சூப்பர் ஸ்டார்னு அவரை பட்டம் கொடுத்து கூப்பிட ஆரம்பித்தாங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விசுவாசமாக இருப்பார் ஒரு முதலாளிக்கிட்ட. அந்த முதலாளியை வந்து கெட்டவர்னு தெரிஞ்சோடனே அவர்கிட்ட விலகி அவர் இவரை கெட்டவர்னு சமுதாயத்தை நிரூபித்து அதுலேருந்து தப்பிச்சு அங்கங்கே போகும்போது அவருடைய நடிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கண் அப்படி சுருக்குவார், இன்னொரு கண் அப்படியே ஷார்ப்பாக பார்ப்பார். அந்த ஆக்ஷனில் ஸ்டைல்னா அற்புதமான ஸ்டைல். ஒரு கண் அப்படி சுருக்குவார், இன்னொரு கண் அப்படி அப்படி பார்ப்பார். அந்த சின்ன வயசில் நாங்கள்லாம் கூட சைக்கிள் ஓட்டும் போதும் படிக்கும் போதெல்லாம் அந்த படத்தில் இருக்க காட்சியெல்லாம் பார்த்துட்டு அப்படிலாம் பண்ணிக்கிட்டே இருப்போம். எங்கள் டீச்சர்லாம் பார்த்து எங்களை அடிப்பாங்க. அற்புதமாக இருக்கும் அந்த காட்சி, அந்த ஸ்டைல். பைரவிங்கிற படத்தில் அவர் பண்ணுற ஆக்ஷனை நல்ல பாம்பை கழுத்தில் போட்டு அப்படி இது பண்ணலாம், ரொம்ப அற்புதமான சீன் பைரவி. முள்ளும் மலரும் படம். முள்ளும் மலரும் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காட்சியில் சரத்பாபு உங்களுக்கு இனிமேல் இதுக்கு மேலே உங்களை நான் இந்த அலுவலகத்தில் பணியாற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவார். ஆக நீங்கள் திட்டம் போட்டு எனக்கு இந்த வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டிங்கல்ல, பரவாயில்ல சார், பரவாயில்ல, நம்மெல்லாம் கேவலம் மனுஷங்க தானே, பரவாயில்ல சார். ரெண்டு கை ரெண்டு கையில் காலில்னாலும் பொழைச்சிக்குவான் சார் இந்த காளையன், கெட்ட பையன் சார் அவன். சந்தோஷம் சார், சந்தோஷம் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ரூம் விட்டு வெளியே வருவார் பாருங்க. இந்த காட்சியில் ரசிகர்கள் அப்படியே சுண்டி இழுத்து இதயத்தில் சேர் போட்டு உட்கார்றார் சார் சூப்பர் ஸ்டார். ரொம்ப அற்புதமான டைலாக், அவருடைய பாடி லாங்குவேஜ் முள்ளும் மலரும். அதே படத்தில் கடைசியில் கை இல்லாமல் அவன் தங்கச்சி கல்யாணத்துக்காக எல்லார்ட்டையும் சொல்லுவார், ஏய் காலையில் மாப்பிள்ளை யாரா கொண்டு போகிறது, ஏய் காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க, எந்த பையன் எல்லாரும் ஆ ஆ ஆ அப்படின்னு கண்டுக்காத மாதிரி இருப்பாங்க.
ஏன்பா ஏதோ பழைய காலியாக இருந்தால் உங்கள் தெய்வங்கள்லாம் எதிர்பார்த்துக்க மாட்டேன்ப்பா, ஏதோ பெரிய மனுஷன் பண்ணுங்க, இந்த காலிக்கு உதவி பண்ணுங்க, இன்னும் நான் பெரிய பெரிய விஷயம்லாம் சொல்கிறேன், இந்த எப்படி தூங்குண்ணா காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பழைய காலியாக இருந்தால் நான் உங்கள் தெய்வெல்லாம் எதிர்பார்த்துக்க மாட்டேன்னு சொல்கிற அந்த காட்சியில் ரசிகர்கள் அப்படியே சுண்டி இருக்கிறார். இதயத்தில் சேர் போட்டு உட்காந்துருக்கார் ரஜினிகாந்த். இந்த மாதிரி காட்சியெல்லாம் உங்களுக்கு பார்க்க முடியுமா? பொல்லாதவன் படம் சார். பொல்லாதவன் படத்தில் அவர் வந்து குடும்பத்தை விட்டு வெளியே அவர் வந்து சமுதாயத்தில் தலைமறைவாக இருப்பார். அவர் வந்து தன்னை குற்றத்தை ஒப்புத்துக்கிட்டு சரணடைகிறதுக்காக முயற்சி பண்ணுவார். அப்போது குழந்தை, அவளுடைய குழந்தை இருக்குது, சோபாங்கிற குழந்தை இருக்கிறதுனால அவரால் இது பண்ண முடியாது. அவர் என்ன பண்ணுவார், ஒன்றா லக்ஷ்மிங்கிற ஒரு டீச்சர் மூலிமா அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆயா மாதிரி வந்துடுறாங்க. சூரியராஜன் சொல்லுவார், சார் இனிமேல் ஷோபா பற்றி கவலைப்படாதீங்க, ஷோபா கிட்ட கேட்டால் ஆண்டி வேணுமா டேடி வேணுமான்னு கேட்டால் எனக்கு ஆண்டி தான் வேணும்னு சொல்கிறாரு. அப்படின்னு சொன்னோன்னா ரஜினிகாந்த் மனசுக்குள்ளே ஆஹா ஷோபாவுக்கு சரியான தாயார் மாதிரி ஒரு ஆயா கிடைச்சாங்க, நான் இனிமேல் என்னுடைய கடமையை செய்யலான்னு சொல்லிட்டு அவர் அந்த உணர்வை மனசில் வச்சுக்கிட்டு ஆக்ஷனில் செய்வார் பாருங்க. அப்படி அழகாக செய்வார். அந்த தாடி இதை இப்படி பண்ணுவார். அப்போ அந்த மேல் பல் வருஷ அந்த மீசை அந்த காட்சியில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் ரசிகர்கள் அப்படியே சுண்டி இழுக்கிறாரு சார். அந்த காட்சியில் ரஜினிகாந்தோட ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். பொல்லாதவன்ல இந்த காட்சியை பாருங்கள். சூரியராஜன் சொல்லுவார், இவர் செய்வார், அப்படியே சுண்டி இழுக்கும். இதயத்தில் சிம்மாசனம் போட்டு உட்காந்துருக்காரு ரஜினிகாந்த். ஆகையினால பொல்லாதவன் படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காட்சியை நீங்கள் பாருங்கள். 6லிருந்து 60 வரை, 6லிருந்து 60 வரை படம் பார்த்தீங்கன்னா ஒரு குணச்சித்திர வேஷமாக இருந்து அவர் அற்புதமாக 6லேருந்து 60 வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு நடித்து அற்புதமாக சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் இது பண்ணி உடம்பு அழட்டிக்காமல் அசால்ட்டாக குணச்சித்திர வேஷமாக தான் ஒரு சூப்பர் ஸ்டாரை நிரூபித்த படம் சார் அது. இளையராஜா அற்புதமாக இசையமைச்சார் அந்த படத்தில். தில்லு முள்ளு, தில்லு முள்ளு படத்தில் பார்த்தீங்கன்னா காமெடி என்ன ரெண்டு வேஷமும் மீசையை வச்சு வேஷம் மீசை இல்லாத வேஷம் மாற்றி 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 அவர் அது கஷ்டப்பட்டு ஒரு தான் சூப்பர் ஸ்டாரும் நிரூபிக்கிறார். நெற்றிக்கண் படம் சார். நெற்றிக்கண் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ எடுப்பார். சரிதா உட்காந்துருப்பாங்க ரூமில். அப்போது சரிதா கிட்ட அவர் தவறாக நடந்துருவார். சரிதா உடனே பலாருன்னு அரைஞ்சிருவாங்க. ஒன்று வெளியிலேருந்து மேனேஜர் வருவார். என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு, இப்போ பாருங்க எனக்கு இந்த பொம்பளைங்களாம் பிடிக்காதுன்னு தெரியுமில்ல, அவங்களுக்கு சும்மா ஜஸ்ட் டெஸ்ட் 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 வச்சேன், அவங்கள பாஸ் ஆகிட்டாங்க, அவங்கள நான் அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறேன், இவங்க வந்து இதாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. Your appointed. அந்த அம்மா வெளியே போவாங்க, பலாருன்னு அடிச்சுட்டு வெளியே போவாங்க சரிதா. அப்போ ரஜினி சார் சொல்லுவார், your appointed, your appointed அப்படின்னு தலையாட்டி அழகாக சொல்லுவார். சொல்லிவிட்டு அந்த அம்மா வெளியே போனதுக்கப்புறம் அப்படியே அப்படி சொல்லிட்டு போகிற ரஜினிகாந்த். அந்த சீனில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகர்களை அப்படியே சுண்டி இழுக்கிறாரு. அவருடைய தன் பக்கம் இழுத்து தான் இதயத்தில் சேர் போட்டு உட்காந்துடுறாரு. இந்த காட்சி எவ்வளோ அற்புதமாக இருக்கு. நான் சொல்கிறது ஒவ்வொரு படங்களையும் ஒவ்வொரு காட்சி தான். இந்த மாதிரி பல காட்சிகள் இருக்குது அந்த படங்களில். அதே மாதிரி பல படங்கள் இருக்குது அவருடைய படங்கள். மூன்று முகம் படத்தில் ரஜினிகாந்த் பிறந்தநாள் கொண்டாடுவார். அப்படியே பிறந்தநாள் கேக் இருக்கும். அந்த கேக்கை வெட்ட வைப்பார். கேக் வெட்டும்போது அதில் செந்தாமருடைய உருவம் தெரியும். அவங்க அப்பா அலெக்ஸ் பாண்டியன் குத்துற மாதிரி காட்சி வரும். டடன் சங்கர் கணேஷ் மியூசிக் கொடுத்துருப்பார். டடன் டங் டங் டடங் டங் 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 டகன் டங் டடங் டடங் டங் டடங் டங் அப்படியே ஸ்டைலாக நடந்து வருவார் பாருங்க மனுஷன். அப்படியே ஸ்டைலாக அப்படியே சைடாக திரும்பி நடந்து வருவார். அப்படியே என்ன வாக்கிங் தெரியுமா அது. அந்த நடையில் கிட்ட வந்து சங்கிலி முருகன் கிட்ட, எங்கடா அவங்க பாஸ் ஏகாம்பரம், எங்கடா அவங்க பாஸ் ஏகாம்பரம், நான் அலெக்ஸ் பாண்டியன் மறுபடியும் பிறந்து வந்திருக்காண்டா, எங்கடா அவங்க பாஸ் ஏகாம்பரம், எங்கடா அவங்க பாஸ் ஏகாம்பரம் மறுபடியும் பிறந்து வந்திருக்காண்டா அப்படின்னு ஆவேசமாக அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அப்படியே வறட்சியாக பார்ப்பாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்கும் அந்த காட்சி. அதே படத்தில் அலெக்ஸ் பாண்டியனா அவர் சீதா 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 சீதா, தீக்குச்சிக்கு எந்த பக்கம் உரசினாலும் எரியும், இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் உரசினாலும் தீ எரியும். அதே குழந்தைகிட்ட கேளுங்க, அவங்க அம்மாவோட வாயை மூடும் அலெக்ஸ் பாண்டியன் பேரை கேட்ட உடனே அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பேசுவார் பாருங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த படம். ஆகையினால இதெல்லாம் வந்து மறக்க முடியாத சில காட்சிகள். எவ்வளோ காட்சிகள் எவ்வளோ படங்கள் இருக்குது. இதை இந்த மாதிரி ரசிகர்கள் எல்லாம் நீங்கள் அவருக்காக ஒரு இது வச்சுருக்கீங்க வெப்சைட்டு. அதில் இந்த அவர் என்னென்ன படத்தில் எப்படி எப்படிலாம் சாதிச்சாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்கள் அதெல்லாம் நீங்கள் இது பண்ணிங்கன்னா எங்களை மாதிரி ரசிகர்கள் வந்து பார்த்து ரசிப்போம். அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நம்ம வந்து ரசிக்கிற ஒரு ரஜினிகாந்த் சார் எப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பெல்லாம் போட்டிருப்பார். இந்த மாதிரி காப்பு போட்டிருப்பார். அவர் இது பண்ணும்போது அந்த இது தெரியும். அந்த மாலை ஒன்று அப்படியே இந்த மாலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி மாலை வந்து ஒரு சைடாக தெரியும். இதெல்லாம் பார்க்கும்போது ரசிகர் எங்களுக்கும் இவ்வளோ பெரிய ரசிகராக எங்களெல்லாம் சுண்டி இழுத்த ரசிகர் அவர் ஒரு கலைஞர். அவரை பார்க்கும்போது அவர் செய்யறதுலாம் நமக்கு செய்யணும்னு ஆசையாக இருக்கும். இந்த மாலை போட்டிருப்பார், இந்த மாதிரி காப்பு போட்டிருப்பார். என்ன ஆன்மீகத்துக்கு ஸ்ரீ ராகவேந்திர வணங்குவார். நம்மளுக்கு ராகவேந்திர வணங்கணும்னு ஆசை இருக்குது. பல காலம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை 12 வாரம் வியாழக்கிழமை நான் ராகவேந்திர கோயிலுக்கு ரஜினி சார் சொன்னார், அவர் கும்பிட்றாருன்னு சொல்லிட்டு போனேன். 12 வாரம் கழிச்சு எனக்கு வேலை கிடச்சிது.
என்ன அப்புறம் ராகவேந்தரோட படத்தில் அற்புதமாக ஒரு ராகவேந்தர் மகானா வந்து கடவுளாக வாழ்ந்தார் சாமி. அந்த படம்லாம் பாருங்கள் சாமி. அந்த படத்தில் வர்ற காட்சியெலாம் வந்து அப்படி ஃபாஸ்டான ரஜினிகாந்த் தான் அப்படி அருமையாக நடிச்சிட்டு போனார் ஸ்ரீ ராகவேந்தர் மகானா. அந்த மாதிரி ராகவேந்தர் படங்கள்லாம் நீங்கள் தினந்தோறும் வாரத்தில் டிவிலையும் சரி, டெக்லேயும் சரி, நெட்லேயும் சரி பாருங்கள். பார்த்தீங்கன்னா உலகம் சுபிட்சமாக இருக்கும், இந்தியா சுபிட்சமாக இருக்கும், நாடு சுபிட்சமாக இருக்கும், உலகம் சுபிட்சமாக இருக்கும். அந்த ரஜினிகாந்த், அந்த ராகவேந்தர், அந்த இது அது மாதிரி ஒரு செட்டப்புங்க அது. பாபா படம், பாபா படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 7 மந்திரம் இருக்கும். அந்த மந்திரம் சொன்னால் அது கிடைக்கிது அப்படின்னு எப்படின்னா ஒரு பிரார்த்தனை பண்ணால் பரமாத்மா நமக்கு அது செய்கிறாரு. அது மாதிரி ஒரு இது, அந்த ஒரு இதுதான் கான்செப்ட் தான் அது. நம்ம வேண்டுறோம், அந்த மந்திரத்தை தேவையில்லாமல் அவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அது சினிமா தனமாக இருக்குது. ஆனால் அந்த பிரார்த்தனை அது நீங்கள் அந்த அந்த இறைவன் மேலே ஈடுபாடு வர்றதுக்கு நம்ம உரை வந்து. உழைப்பாளி படத்தை பார்த்தீங்கன்னா அவர் பேசுகிற வந்து, நான் நேற்று கூலியாக இருந்தேன், இன்றைக்கி நடிகனாக இருக்கேன், நாளைக்கு அப்படி சொல்லி அவர் ஒரு படத்துக்காக அப்படி சொல்கிறாரு. சொல்லும்போது என்னென்னா, ஆண்டவன் தான் தெரியும் யார் யாரை எங்கெங்கே எப்போ எப்படி வைக்கணும்னு அவருக்கு தான் தெரியும் அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்படி சொல்லும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னா, அந்த ஸோ ரஜினிகாந்த் பஸ் கண்டக்டராக இருந்தீங்க, இன்றைக்கி நடிகராக இருக்கீங்க, அப்போது அந்த மாதிரி தான் போலக்கு இறைவன் எல்லாரையும் ஒவ்வொரு ஆளையும் ஃபார்ம் பண்ணுறான் போலக்கு நமக்கு ஒரு நம்பிக்கை வருது. உழைப்பாளி படத்தில், முத்து படத்தில் ஒரு காவி போட்ட ஒரு வயசானவராக ஒரு ஞானியாக அவர் காட்சி தர்றார். என்ன ஆனால் ரஜினிகாந்த் ஒரு நல்ல பழக்கம்னா, தம் மீது அன்பு வச்சிருக்கிற அத்தனை பேர் மேலேயும் எந்தெந்த ரசிகருங்க யார் யாரெல்லாம் ரஜினி மேலே அன்பு வச்சுருக்காங்களோ அவங்க மேலெல்லாம் இவர் அன்பு வச்சு அவங்களுக்காக கடவுளை பிரார்த்தனை பண்ணுவார். உலகம் செழிப்பாக இருக்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட தன் ரசிகர்களுக்காக பிரார்த்தனை பண்ணுற ஒரே மகான் ரஜினிகாந்த். அந்த ரஜினிகாந்த் உலகத்துக்கும் சேர்த்து பிரார்த்தனை பண்ணுவார், எல்லாருக்கும் சேர்த்து தான் பிரார்த்தனை பண்ணுறார். அந்த ஒரு சாம்பிள் வந்து முத்து படத்தில் ஃபஸ்ட்டு சீனில் அவர் அறிமுகமாகிற காட்சியிலே அந்த கோபுரத்துக்கு முன்னாடி பிரார்த்தனை பண்ணுறாரு பார்த்தீங்களா? அது உண்மையிலே அவர் மீது அன்பு வச்சிருக்க அனைவருக்காகவும் இந்த உலகத்துக்காகவும் தான் பிரார்த்தனை பண்ணுறார். அதனால் முத்து படம். அருணாச்சலம், அருணாச்சலம் படம் பார்த்தீங்கன்னா ஒரு காட்சியில் அவர் பஸ்ஸில் உட்காந்துருப்பார். அதாவது இறைவன் மேலே நம்பிக்கை வர்றதுக்கு ஒரு தூண்டுதல் உண்டான காட்சி. பஸ்ஸில் உட்காந்துருப்பார். ஒரு குரங்கு வந்து கெட்டக்க வந்து அந்த உத்ராட்ச கோட்டையை பிடிங்கிட்டு ஓடும். ஏ ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயான்னு துரத்தின்னு போவார் ரஜினிகாந்த். அது வந்து அப்படியே கரெக்டாக மாடிப்படிலாம் ஏறி இது பண்ணி விசு கிட்ட போயிடும். இவர் தான் அந்த வாரிசுன்னு தெரிஞ்சிடும். அப்போது அந்த உத்ராட்ச கோட்டையை எப்படி போய் ஒரு இடத்துக்கு போய் இந்த கடவுள் சேர்க்குறாரு, அந்த அருணாச்சல சேர்க்குறாருன்னு அந்த காட்சி செய்யும்போது ரொம்ப அருமையாக இருக்கும்.
தாயார் ரஜினியோட தாயார் அந்த படத்தில் தவறும்போது அந்த சிவலிங்கத்திலேருந்து அந்த உத்ராட்ச கொட்டை கழுத்தில் வந்து விழும். என்ன, என் பிள்ளைக்கு நான் அருணாச்சலம் பேர் வச்சுருக்கேன் அப்படின்னு உடனே அப்படியே விழும். அந்த காட்சியெலாம் பார்க்கும்போது ரஜினிகாந்த் நம்மளை சுண்டி எடுத்த அந்த ரஜினிகாந்த் இதயத்தை எப்படி சேர் போட்டு உட்காந்துருக்காரோ, அவர் தெய்வத்தையும் இதயத்தில் சேர் போட்டு உட்கார மாதிரி அவரே வச்சிடுறாரு. அருணாச்சலம் படம். இந்த பாஷா படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காட்சி அற்புதமாக இருக்கும். அவர் அம்மா வந்து கேட்பாங்க, ஏன்பா எல்லா வாழ்க்கையிலையும் கொத்தி விளக்கை ஏற்றி வச்சுட்ட, 3 கொத்தி விளக்கை ஏற்றி வச்சுட்ட, உன் வாழ்க்கைங்கிற கொத்தி விளக்கை எப்பப்பா ஏற்ற போகிற, உனக்குன்னு ஒரு ஆசை கிடையாதா, ஒரு வாழ்க்கை கிடையாதுன்னு அவங்க அம்மா கேட்பாங்க. அதுக்கு சொல்லுவார், இந்த முதல்ல இந்த 3 பேர் குத்தி விளக்கை ஏற்றி வச்சிடுறேன், என் வாழ்க்கைங்கிற விளக்கை அந்த ஆண்டவன் ஏற்றி வைப்பான் அப்படின்னு அவர் சொல்கிறார்ல. அப்படி சொல்லும்போது என்ன ஆகுது, நமக்கே அந்த ஆண்டவன் மேலே ஒரு ஈர்ப்பு வருது. அப்போ மற்றவங்களுக்காக நம்ம நல்லது செய்யும்போது, சேவை செய்யும்போது நம்மளையும் ஆண்டவன் நல்லா வச்சுருப்பான் போலக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு இது வருது. அண்ணாமலை படத்தில் பார்த்தீங்கன்னா இவர் சொல்லுவார், வக்கீல் சார் என்னுடைய சொத்தெல்லாம் போயிடுச்சு, திரும்பி வாங்க முடியாதுன்னு சொல்கிறீங்க. வக்கீல் சார், மேல் கோர்ட்டுன்னு ஒரு கோர்ட் இருக்குது, ஆண்டவன் கோர்ட்டு. அந்த கோர்ட்டில் இந்த அண்ணாமலை தான் ஜெயிப்பான், இது அந்த திருவண்ணாமலை சிவமலை சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சொல்லுவார். அப்போ சொல்லும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னா, திருவண்ணாமலை சிவமலை சத்தியம்னு சொல்லினா சக்ஸஸ் ஆகிடுது அவருக்கு. அப்போது அந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் மேலே ஈர்ப்பு நமக்கு வருது. ஆகையினால அந்த ரஜினிகாந்த் உடைய ஐஸ்வர்யம், அந்த அருள், இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு அருளாக நமக்கு திரும்பி வருது. நான் அவர் மீது அன்பு காட்டுறேன், அது அவர்கிட்ட ரீச் ஆகுது. அந்த அன்பு எனக்கு ரிப்ளை பண்ணுறாரு, இதுதான் அந்த லாஜிக். ஆகையினால அந்த ரஜினிகாந்த் உடைய இன்னும் எவ்வளோ படங்கள் இருக்குது, எவ்வளோ காட்சிகள் இருக்குது. ஸோ அவர் வந்து சூப்பர் ஸ்டாராக இப்போ ஒரு சாதாரண நடிகர், இப்போ நான் ஒரு டான்ஸராக இருந்தேன், காலேஜ் ஸ்கூல்லாம் படிக்கும்போது டான்ஸராக இருந்தேன் ஸ்கூல்லெல்லாம். அப்போது எனக்கு ஒரு சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர் எனக்கு பேர் வச்சாங்கன்னா அதுக்கு அவ்வளோவா மவுஸ் இருக்காது எனக்கு வச்சா என்ன. ஆனால் அந்த ரஜினியுடைய வச்சுறதுனால, அந்த ரஜினிக்கு இந்த சூப்பர் ஸ்டார் வைக்கிறதுனால பொறுமை, சகிப்புத்தன்மை, மனிதநேயம், பண்பாடு, அந்த ஒரு அந்த இதனால் அவருக்கு அந்த இது கிடைக்குது. அந்த சூப்பர் ஸ்டார் அவருடைய சுபாவம், அவருடைய ஸ்டைல் ஆக்ஷன், அவருடைய உருவத்தில் அவர் காட்டுற ஜாலம், இதுக்கு தான் அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் வந்து இப்படி ஷைன் ஆகுது.
எப்படி அந்த இசைஞானி அப்படிங்கிற பட்டம் இளையராஜாக்கு அப்படியே பொருந்துதோ, அதே மாதிரி சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் ரஜினியுடைய உருவத்து சுபாவத்துக்கும் அப்படி பொருந்தது. இந்த உலக நாயகங்கிற பட்டம் அந்த கமலுக்கு எப்படி பொருந்தது சாருக்கு அப்படின்னா, அந்த மேக்கப்லாம் போட்டு குள்ளமா ஒரு மாமியா ஒரு தாத்தாவா அப்படின்னா விதவிதமாக போடுறாருல்ல, அதனால அந்த உலக நாயகன் அவருக்கு பொருந்தது. அந்த மாதிரி சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் வந்து ரஜினிக்கு மட்டும்தான்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவருடைய எனர்ஜியால் நம்ம எனர்ஜிக்கு ஒரு புத்துணர்வு கொடுக்குறாரு. அந்த புத்துணர்வால் அவரை பார்த்து ரசித்து நாம் அவரை வாழ்த்தி அவருக்கு ஒரு எனர்ஜி கிடைச்சி அவர் மீது யாரெல்லாம் அன்பாக இருக்கிறார்களோ, அவர்களெல்லாம் யாரெல்லாம் ரசிக்கிறார்களோ அவங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல எல்லா கடவுளையும் பிரார்த்தனை செய்து, இயேசு, அல்லாஹ், விநாயகர் எல்லாரையும் பிரார்த்தனை செய்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய நல்லாசியுடன் உங்கள் அன்புள்ளம் கொண்ட ரசிகர் சிட்டி பாபு.